பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு ஜான் தன்ராஜனுடைய அன்பு வணக்கம். சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் வாரந்தோறும் நாம் ஒவ்வொரு தியாகச் சீலர்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த மண்ணிற்காக தங்களுடைய இன்னுயிரை ஈந்த அந்த தியாக தீபங்களை நினைவு கூறும் விதமாகத்தான் இந்த சுதந்திர தாகம் நிகழ்ச்சியில் இன்றைக்கு திருப்பூரின் ஜான்சி ராணி என்று போற்றப்பட்ட தியாகி சுந்தராம்பாள் அவர்களை பற்றித்தான் நாம் பார்க்க போகிறோம். சுதந்திர கொடியை உயிரை கொடுத்து காத்தவர் திருப்பூர் குமரன் என்றால், சுதந்திர போராட்டத்திற்காக 10 வயதிலேயே தனது சுதந்திர போராட்டத்திற்கு நகைகளை கழட்டி காந்தியடிகளிடம் கொடுத்த தியாகிதான் சுந்தராம்பாள். வரலாற்றை எழுதுபவர்கள் எதை முக்கியம் என கருதுகிறார்களோ அதுவே பதியப்படுகிறது. மேலும் அதில் ஆண்களே அதிகம் ஈடுபடுவதால் அவர்கள் சார்ந்த பதிவே அதிகமாக இருக்கிறது. விடுதலை போராட்ட வரலாறும் இப்படியே பதியப்பட்டுள்ளது. இதை மாற்ற வேண்டுமெனில் தேசத்தின் திசைகள் தோறும் விடுதலை போராட்ட வீராங்கனைகளின் வாய்மொழி வரலாற்றை தொகுப்பது அவசியமாகிறது. அப்படி பதியப்பட்ட ஒரு ஆச்சரியமான உள்ளூர் வரலாறு தியாகி சுந்தராம்பாள் வரலாறு. சுதந்திரம் ஒன்றும் சும்மா கிடைக்கவில்லை. தியாகிகளின் வீரம் செறிந்த போராட்டத்தால், தியாகத்தால், தன்னலமற்ற சேவையால், சிந்திய இரத்தத்தால் கிடைத்தது. திருப்பூரை சேர்ந்த சுதந்திர போராட்ட தியாகி சுந்தராம்பாள் இவர் 1913ஆம் ஆண்டு திருப்பூர் குப்பாண்டம்பாளையம் கிராமத்தில் பிறந்தார். கோடீஸ்வர குடும்பத்தை சேர்ந்த சுந்தராம்பாள் தான் உயிரோடு இருக்கும் காலம் வரை தன்னுடைய பங்களாவில் தன்னுடைய வாரிசுகளுடன் வசிக்காமல் அவர் கட்டிய காந்தியடிகள் சொன்னாரே அது போன்று ஒரு ஆசிரமத்திலேயே வசித்து வந்தார். சுந்தராம்பாளின் அப்பா திருப்பூர் பகுதியிலேயே மிகப்பெரிய மணியக்காரர். நாடு முழுக்க காந்தியின் அகிம்சா வழி சுதந்திர போராட்டம் பரவி இருந்த நேரம் அது.
சுந்தராம்பாளின் அப்பாவுக்கு காந்தியின் கொள்கை மேல் பற்று ஏற்பட்டிருக்கிறது. அப்பாவின் பற்று மகளுக்கும் இயல்பாகவே வந்திருக்கிறது. காந்தியடிகள் 1927ஆம் ஆண்டு திருப்பூர் நொய்யல் ஆற்றங்கரையில் நடந்த கூட்டத்திற்காக வந்திருந்தார். இவரும் இவருடைய பெரியம்மா பெண் முத்துலட்சுமியும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். அப்போது அவருக்கு வயது 15 இருக்கும். பட்டுப்புடவையும் கழுத்து நிறைய கிலோ கணக்கில் நகைகளையும் அணிந்து கொண்டு சென்றிருந்தார்கள். காந்தி அடிகளோ மிக எளிமையான கோலத்தில் இருந்தார். அவருடைய பேச்சும் செயலும் ஒன்றாகவே இருந்ததை அந்த கொஞ்ச நேரத்திலேயே அவர்களால் உணர முடிந்தது. அந்த கூட்டத்தின் முடிவில் அர்ஜன சேவா இயக்கத்திற்கு நிதி வசூல் செய்தார் காந்தியடிகள். அவருடைய பேச்சால் ஈர்க்கப்பட்ட இருவரும் உடனே அணிந்திருந்த அத்தனை நகைகளையும் கழற்றி ஹரிஜன சேவா இயக்கத்திற்கு கொடுத்து விட்டார்கள் காந்தியடிகளிடம். நகைகளை பெற்றுக்கொண்ட காந்தியடிகள், இது மட்டும் போதாது, பட்டுப்புடவைகளை விட்டு இனி நீங்கள் கதராடையை அணிய வேண்டும் என்று சொன்னார். அன்று முதல் சுந்தராம்பாள் கதராடை மட்டுமே அணிந்து வந்தார். திருப்பூரில் கதர் உற்பத்தி விற்பனை பயிற்சி மையத்திற்காக 22.82 ஏக்கர் நிலத்தை சுந்தராம்பாள் குடும்பத்தினர் சொற்ப விலைக்கு வழங்கினார்கள். தற்போது வரை அந்த இடத்தை தமிழ்நாடு சர்வோதயா சங்கம் நிர்வகித்து வருகிறது. அந்த கூட்டத்திற்கு பிறகுதான் சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட ஆரம்பித்தார் சுந்தராம்பாள். என்னையே அழித்தாலும் சரி, நாட்டின் அடிமை விலங்கை அறுக்க பாடுபடுவேன் என்று சபதம் எடுத்துக்கொண்டார். சுதந்திர போராட்டத்திற்கு இடையே சுந்தராம்பாளுக்கு 17 வயதில் திருமணம், 2 குழந்தைகள் என்று குடும்ப வாழ்க்கை ஏற்பட்டிருக்கிறது. இதில் சோகம் என்னவென்றால், சுதந்திர போராட்டத்தில் சுந்தராம்பாள் ஈடுபடுவதை அவருடைய கணவர் முற்றிலும் விரும்பவில்லை. எத்தனையோ முறை இருவருக்கும் இடையே இந்த விஷயத்தில் மிகப்பெரிய போராட்டம் ஏற்பட்டிருக்கிறது. நான் காந்தி வழியில் தீவிர மதுவிலக்கு பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தேன். ஆனால் என் கணவரோ அப்போதுதான் ஊரை சுற்றி இருந்த அத்தனை கள்ளுக்கடைகளையும் ஏலத்தில் எடுத்திருந்தார். இத்தனை முரண்பாடுகள் எங்கள் இருவருக்குள்ளும் இருக்கும்போது எப்படி அவர் என்னுடன் குடும்பம் நடத்துவார்? அதனால்தான் அவர் என்னையும் 2 குழந்தைகளையும் பிரிந்து சென்று இன்னொரு திருமணம் செய்து கொண்டார் என்று சொல்லும்போதே அப்போதெல்லாம் சுந்தராம்பாளினுடைய முகம் இருளும். என் கணவர் பிரிந்த பிறகுதான் சுதந்திர போராட்டத்தில் இன்னும் தீவிரமாக நான் ஈடுபட ஆரம்பித்தேன். 1941ஆம் ஆண்டு தனி சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு 3 மாத குழந்தையான இளைய மகன் நாச்சிமுத்துவை எடுத்துக்கொண்டு சென்னையை நோக்கி புறப்பட்டார். அதில் கைது செய்யப்பட்ட அவருக்கு 3 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. 1942ஆம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் கலந்து கொண்டு 7 மாதம் சிறை தண்டனை அனுபவித்தார். சுதந்திர போராட்ட காலத்தில் 3 முறை ஜெயிலுக்கு போயிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் அவருக்கு உற்ற துணையாக இருந்தது அவருடைய குடும்பம்தான். இன்றும் சுந்தராம்பாளினுடைய குடும்பம் திருப்பூரில் பெரிய பணக்கார குடும்பம். சுதந்திரம் கிடைத்த பிறகு அமைந்த புதிய அரசில் அமைச்சரவையில் இடம்பெற அவருக்கு வாய்ப்பு வந்தது.
தேர்தலில் நில்லுங்கள், உங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கிறோம் என்றார்கள். ஆனால் சுதந்திரத்திற்கு பிறகு இருந்த காங்கிரஸோ அதன் நோக்கத்திலிருந்து நிறைய மாறி இருக்கிறது. வசதி படைத்தவர்கள் மட்டுமே பெரிய பதவிகளில் இருக்கிறார்கள். இந்த போக்கு அவருக்கு பிடிக்கவில்லை. வினோபாவின் ஆலோசனைப்படி அதை அவர் நிராகரித்து விட்டார். வினோபா ஆதரவற்ற பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஒரு இல்லம் ஆரம்பிக்க யோசனை சொன்னார். சுதந்திரம் கிடைத்த பிறகும் கூட சுந்தராம்பாளின் போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. கோயம்புத்தூரை சுற்றியிருந்த நூற்றாலைகளில் பணிபுரிந்த பெண்களுக்காக இவர் போராடியிருக்கிறார். அதோடு விவசாயிகளின் மின் கட்டணத்தை உயர்த்திய போது நடுரோட்டில் மாடுகளை அவிழ்த்துவிட்டு மறியல் போராட்டமும் நடத்தியவர் இவர். என்ன நோக்கத்திற்காக நாங்கள் போராடி சுதந்திரம் வாங்கினோமோ அந்த நோக்கம் இன்னும் நிறைவேறவில்லை. வறுமை, ஏழ்மை, வன்முறை, பெண்ணடிமைத்தனம், வேலையில்லா திண்டாட்டம் இன்னும் மாறவே இல்லையே. பெண்களின் நிலையிலும் பெரிதாக எந்த முன்னேற்றம் இல்லை. 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கினால் கூட பெண்களால் இன்னும் தனிப்பட்ட ஒரு முடிவை தன்னிச்சையாக எடுக்க முடிவதில்லை. கணவன் அல்லது தந்தை தந்தையை சார்ந்து இருக்க வேண்டிய நிலைமை இது மாற வேண்டும். பல சுதந்திர போராட்டங்களில் தியாகி சுந்தராம்பாள் பங்கேற்று 20/8/2007 ஆண்டு மறைந்தார். சின்ன வயதிலேயே காந்தியடிகள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களின் நலனுக்காக தான் அணிந்திருந்த அத்தனை நகைகளையும் முதலில் கழட்டி கொடுத்த பெருமை சுந்தராம்பாள் அவர்களையே சாரும். சுதந்திரத்திற்கு பிறகு எத்தனையோ பதவிகள் வந்தாலும் தான் போராடியது அந்த பதவிக்காக அல்ல, மக்களினுடைய சுதந்திரத்திற்காகவே, நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காகவே தனது கடைசி மூச்சு வரை உழைத்தவர் தான் சுந்தராம்பாள். ஒரு நாட்டின் வலிமை என்பது அரண்கள் போல் சுற்றி இருக்கும் மலையோ அல்லது கடலோ அல்ல. தன் தேசத்திற்காக தன் சொந்த ஆசைகளை விட்டு கொடுத்து தேசத்திற்காக உழைக்கும் சுந்தராம்பாள் போன்றவர்கள்தான் தேசத்தின் உண்மையான வலிமை. இனி வரும் நிகழ்ச்சியில் தேசத்திற்காக பாடுபட்ட இன்னொரு சுதந்திர போராட்ட வீரரை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி. தாயின் மணி கொடி வாரி.